Hi friends, Muthazhagu upcoming review பார்க்கலாம். முத்தழகு அடடடடடடடா என்ன விதமாக கவனிக்கிறாங்க, அவ்வளோ அருமையாக சூப்பராக கவனிக்கிறாங்க. இப்படி ஒரு புருஷன் கிடச்சா அப்படியே 100 200 வருஷம் கூட உயிர் வாழலாம். அந்த அளவுக்கு செம்மையாக முத்தழகு பார்க்குறாங்க. பூமி அப்படியே உட்காந்தா அப்படியே பார்த்து உட்காருமா, எந்திரிச்சா பார்த்து உட்காருமா, காலமுக்கி விடுவதானே, கையமுக்கி விடுவதானே, சுடுதண்ணி வச்சு கொடுக்குறதானே, அவ்வளோ அழகாக. முடியல என்னென்னா ஹாஸ்பிட்டலுக்கு போய் காமிக்கிறாங்க. ஒன்றும் இல்லைப்பா, சாதாரண வலி தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தொடச்சி வச்சுருக்காங்க. அது பூமி விளையாண்ட இடமா அப்படி அவரோட பொருள் பூரா இருக்குது. என்ன பூமி, என்ன முத்தழகு இதெல்லாம் அப்படிங்கிறாரு. இந்த ட்ரெஸ்ஸு தான் என் புள்ள பிறந்தோன்னு போட போகுது, என்ன சொல்கிற? ஆமாம், இது அவங்க அப்பா போட்ட ட்ரெஸ்ஸு அப்படின்னு சந்தோஷப்படுறாங்க. என்னது நான் போட்ட ட்ரெஸ்ஸா? ஆமாம், அத்தைக்கிட்ட கேட்டு நான் வாங்கி துவைச்சி வச்சுருக்கேன், இது எவ்வளோ பெரிய கொடுப்பனை அப்படிங்கிறாங்க. முத்தழகை பார்த்து பூமி ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. என்னோடய பழைய பொருளெல்லாம் எடுத்து வச்சுருப்பேன் நானே நினைக்கல முத்தழகு அப்படிங்கிறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்வேதாவுக்கு குழந்தை இருக்கு இல்லையா, அந்த குழந்தைக்கு இப்போ தான் பேர் வைக்க போகிறாங்க. எவ்வளோ ஒரு கதையில் பூச்சுத்துறாங்க பாருங்களேன். ஆமாங்க, ஸ்வேதாவுக்கு பிரசவம் பார்த்தது முத்தழகு. அப்போ முத்தழகு மாசமாகவே ஆகலை, அதுக்கப்புறம் தான் மாசமானாங்க. ஆனால் மாசமாகி இப்போ அவங்களுக்கு குழந்தையே பிறக்க போது 9 மாதம் ஆகுது. 9 மாதம் வரைக்கும் ஸ்வேதா குழந்தைக்கு பேரே வைக்காமல் இருந்திருக்காங்க. இப்போ தான் பேர் வைக்க போகிறாங்களாம். அதை 9 மாதம் குழந்தையா காமிக்க போகிறாங்களா இல்லை 40 நாள் குழந்தையா காமிக்க போகிறாங்களான்னு தெரியலை. பேர் வைக்கிற ஃபங்க்ஷனை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. மாடசாமின்னு பேர் வைக்க போகிறாராம் பூமி அப்பா. சுருக்கி எப்படிங்க மாடுன்னா கூப்பிட முடியும் அப்படின்னு அமுதன் சொல்கிறாங்க. என் பிள்ளைக்கு அர்ஜுன்னு பேர் வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஸ்வேதாவும் அதே நல்ல பேருங்கிறாங்க. அங்கே பார்த்தா ஸ்வேதா அம்மா வந்து பேச்சுக்கிட்ட சொல்லிடுறாங்க, ஃபங்க்ஷன் அன்னைக்கு முத்தழகு இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த ஒரு லூஸு ஏன் இப்படி சொல்லுதுன்னே தெரியல. ஆனால் என் மருமக முத்தழகு இருந்தாத்தான் நான் நடத்துவேன் அப்படின்னு அடித்து சொல்கிறாங்க பேச்சியம்மா. அங்கே வர்றாங்க முத்தழகு. அங்கே முத்தழகு காப்பி எடுத்துக்கோங்கம்மா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு, அத்தை எனக்கு உடம்புக்கு இப்போ நல்லாயிடுச்சு, நான் ஊருக்கு போகிறேன், எங்கள் வீட்டுக்கே போகிறேன், அமுதனை என் தம்பியை வர சொல்லிட்டு அப்படிங்கிறாங்க முத்தழகு.
ஏன் முத்தழகு நேற்று வரைக்கும் நல்லா தானே இருந்த, நல்லபடியாக ஃபங்க்ஷன் நடத்துன்னு சொன்னீங்க, இப்போ ஏன் போகிறேங்கிற அப்படிங்கிறாங்க. ஸ்வேதா அங்கேருந்து வர்றாங்க. வந்த கையோட, ஏன் முத்தழகு எங்கள் அம்மா எதுவும் சொன்னாங்களா, நீங்கள் எதுவும் காதில் வாங்கிட்டீங்களா? உடனே அம்மா பற்றி கேட்குறாங்க. என்னம்மா நீ எதுவும் சொன்னியா அப்படிங்கிறாங்க. ஏய் ஓம் முத்தழகு சொன்னால் அவளை போய் கேள்றி, நானும் அவளை போக சொல்ல போகிறேன், போகிறதா
இருந்தால் போகட்டும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுக்கா, என் பிள்ளையோட பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் இருந்து தான் ஆகணும் அப்படின்னு ஸ்வேதா ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.